அதுக்கு உண்மையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது உண்மைதான். என்ன காரணம், நாளைக்கு வரக்கூடிய சூரிய கிரகணத்துக்கு அப்படி என்ன அதீத சக்தி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு வரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் தெரியும். மந்திரத்தை எந்த நேரங்களில் நம்ம அதை உச்சரித்து பூஜை பண்ணோம்னா அதீத மாந்திர சக்திகள், அதாவது அதிகப்படியான மாந்திரிக சக்திகள் நமக்கு கிடைக்கும். மந்திரங்கள் எப்படி எளிய முறையில் சித்தியாகும் அப்படிங்கிறத பற்றி ஒரு காணொலி போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற அந்த லிங்கை தொட்டு நீங்கள் போய் அந்த வீடியோஸ் பார்த்துக்குங்க. சரியா? அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் இணைந்து வரக்கூடிய நாட்களில், அதுவும் அரச மரத்துக்கு அடியில் உட்கார்ந்து நம்ம மந்திரம் ஜெபிக்கிறோம் அப்படின்னா அது பல மடங்கு வீரியமாக மந்திர ஒரு தடவை 100 தடவை சொன்னாவே அது பல மடங்கு வீரியமாக அதீத மந்திர சக்திகளை அந்த சக்திகளை நமக்கு தர வல்லது. அதாவது ஒரு கிரகண நேரத்தில் எப்படி மந்திரம் வந்து ஒரு தடவை சொன்னால் பல மடங்கு சக்திகளை தருதோ, அதே போல் அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் இணைந்து வரக்கூடிய நாளில் மந்திரம் ஜெபிக்கிறோம் அப்படின்னா அது அதீத சக்திகளை நம்மளுக்கு கொடுக்கும். இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசையும் ஞாயிற்றுக்கிழமையும் வரக்கூடிய நாள்லேயே தான் சூரிய கிரகணம் வருது. அதுவும் ஞாயிறு அப்படின்னாவே சூரியன் தான். அந்த ஞாயிற்றுக்கிழமையே சூரிய கிரகணமும் வருது, அமாவாசையும் வருது. அதுவும் மகாளய அமாவாசை வருது, சாதாரண அமாவாசை கிடையாது, மகாளய அமாவாசை. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய, பித்ருக்கள் வந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய ஒரு நாள் மகாளய அமாவாசை. அந்த நாள்லேயே வந்து இந்த கிரகணம் வருது, அது ஞாயிற்றுக்கிழமை நாள் வருது அப்படிங்கிறது மிக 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 சிறப்பு வாய்ந்தது. அதாவது சொல்லுவாங்கள்ல, பல நிலவி பாலில் விழுந்து அது நிலவி வாயிலில் விழுந்தது அப்படிங்கிற மாதிரி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் தான் நமக்கு கையில் கிடச்சிருக்கிறது. சரி, இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது, வெளியில தான் தெரியுதுங்கிறாங்களே, இது எப்படிங்க நம்மளுக்கு அது பலனை கொடுக்குமா அப்படின்னா 100% பலனை கொடுக்கும். இப்போ உதாரணத்துக்கு இந்த உலகம் பிரபஞ்சம் அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது. சரியா? அப்போ இந்த உலகம் அப்படிங்கிறது நம்ம உடம்புன்னு எடுத்துக்குவோம்னு வைங்களேன். இந்த உலகத்தில் நம்ம பார்க்க முடியாதது போல் நம்ம முதுகில் ஒரு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அது நம்ம உடலுக்கு நம்மளுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதா? உதாரணத்துக்கு முதுகுலேயும் ஒரு கொசுவே கடிக்குதுங்க, நம்மளை உடனே நீங்கள் அடிக்கிறதுக்கு பண்ண மாட்டீங்களா? இல்லை ஏதாவது குச்சி எடுத்து சொரிய மாட்டீங்களா? அதே போல் நமக்கு கண்ணுக்கு தெரியாத இடத்துல இன்னும் சூரிய கிரகணம் நிகழுது அப்படின்னா அது பூமியில் எல்லா உயிர்கள் மீதும் அது தாக்கத்தை உருவாக்கும். அந்த நேரங்களில் மந்திரம் ஜெபிப்பது மிக சிறப்பு. அதாவது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த நேரத்தை நீங்கள் அதை நம்மளுக்கெல்லாம் ஆகாதுங்க, நம்மளுக்கு அந்த நேரத்தில் சொன்னால் ஒன்றும் ஆகாதுங்க, பழிக்காதுங்க, அது சாதாரண கிரகணம், நம்மளுக்கு தெரிஞ்சால் தான் நம்மளுக்கு பழிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை தட்டி கழிச்சு போயிடுவாங்க. நிறைய போலி குருமார்களை பார்த்துருக்கேன். ஆனால் அவங்க உட்காந்து பூஜை பண்ணுவாங்க அந்த நேரத்தில், நம்மளை பண்ண வேண்டான்றாங்க. ஏன் அப்படின்னா நம்மளை விட்டு வளரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சில எண்ணங்கள் இருக்குது. சரிங்களா? யார் எப்படியோ போகட்டும், நம்மளுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நம்ம இந்த நேரத்தில் பூஜையை பண்ணுவோம். இந்த நேரத்தை தயவு செய்து யாரும் தவற விட வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள்